நல்லூரில் மிகப்பெரிய வறட்சி நிலவியது. ஊரே கவலையில் இருந்தது. வறட்சியிலிருந்து எப்படி தப்பித்தது அந்த கிராமம்? வாருங்கள் பார்ப்போம். அடர்ந்த பனைமரங்கள் நிறைந்த பசுமை போர்த்திய ஒரு அழகிய கிராமம். அங்கே வீசும் மண் வாசனையும் பறவைகளின் சங்கீதமும் மனதை அள்ளும். அந்த கிராமத்தின் பெயர் நல்லூர். நல்லூர் என்ற பெயருக்கேற்ப அங்கே நல்ல மனது கொண்ட மனிதர்களும் அன்பான உறவுகளும் நிறைந்திருந்தன. அந்த கிராமத்தில் ஒரு வீடு. அந்த வீட்டின் திண்ணையில் அமர்ந்து தனது கையில் இருந்த பனை ஓலை சுவடியை படித்துக் கொண்டிருந்தார் முத்தையா தாத்தா. அவரது கண்கள் அனுபவத்தின் ஆழத்தையும் முகத்தில் தெரிந்த சுருக்கங்கள் வாழ்வின் போராட்டங்களையும் எடுத்துரைத்தன. அப்போது நகரத்தில் படித்துவிட்டு விடுமுறைக்கு வந்த கார்த்திக் உற்சாகமாக அங்கு ஓடி வந்தான்.
<laughs> தாத்தா, தாத்தா, நான் வந்துட்டேன். என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? <laughs>
<laughs> வாப்பா கார்த்திக், எப்ப வந்த? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஓலைச்சுவடியில நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச அருமையான விஷயங்கள் இருக்குப்பா. அதான் படிச்சிட்டு இருந்தேன். <laughs>
ஓ, அப்படியா? எனக்கு அதெல்லாம் புரியாது தாத்தா. எப்பவும் ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி மனுஷங்க. நகரத்துல எவ்ளோ வேடிக்கை, எவ்ளோ புதுசு புதுசா வரும்.
<laughs> வேடிக்கைன்னா என்னப்பா, புதுசுனா என்ன? அதெல்லாம் மனசுல இருக்கிற விஷயம்தான். கிராமத்துல கூட எத்தனையோ புதுமைகளும் ஆச்சரியங்களும் இருக்கு. ஆனா அத நாம பாக்குற கண்ணுதான் முக்கியம். <laughs>
கார்த்திக் இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டான். அவன் நகரத்தின் ஆடம்பரத்திலும் வேகமான வாழ்க்கையிலும் லயித்துப் போயிருந்தான். அவனுக்கு கிராமத்தின் அமைதியான வாழ்க்கை சலிப்பை தந்தது. சில நாட்கள் கழித்து கிராமத்தில் பெரிய வறட்சி தலை தூக்கியது. கிணறுகள் வற்றின, வயல்கள் காய்ந்தன, கால்நடைகள் தவித்தன. நல்லூர் கிராமமே சோகத்தில் மூழ்கியது.
டேய் கார்த்திக், தண்ணி இல்லாம எல்லாரும் கஷ்டப்படுறாங்கப்பா. இந்த வருஷம் எப்படி சமாளிக்க போறோமோ தெரியலையே.
கவலைப்படாதீங்க பாட்டி, மழை வரும். நாம ஏன் இந்த கிராமத்திலேயே இருக்கணும்? எல்லாரும் நகரத்துக்கு போயிடலாமே. அங்க தண்ணிக்கு பஞ்சமே இல்ல.
என்னடா சொல்ற கார்த்திக்? இந்த மண்ணுல தான் நாம பொறந்தோம். இங்க தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. ஒரு சின்ன கஷ்டத்துக்கு இந்த மண்ணை விட்டுட்டு எப்படி போறது?
என்று கார்த்திக்கின் நண்பன் மாரி கேட்கிறான்.
அட போடா மாரி, உணர்ச்சி வசப்படாம இரு. பிராக்டிக்கலா யோசி. இங்க இருந்து என்ன கிடைக்கும்?
முத்தையா தாத்தா இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கிராம மக்கள் அனைவரும் பஞ்சாயத்து கூட்டத்தில் கூடினர். தண்ணீர் பிரச்சனை குறித்து விவாதிக்கப்பட்டது.
தாத்தா, என்ன செய்யறதுன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு.
உபாயம் சொல்லுங்க தாத்தா, நீங்க தான் எங்களுக்கு எல்லாம்.
கவலைப்படாதீங்க மக்களே. இந்த மண்ணு நாம எல்லோருக்கும் உயிர் கொடுத்திருக்கு. நாம இந்த மண்ணை கைவிடக்கூடாது. ஒரு வழி இருக்கு. நம்ம ஊருக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு வறண்ட குளம் இருக்கு. பல வருஷமா தண்ணி இல்லாம இருக்கு. ஆனா அதுக்குள்ள ஊற்று வற்றி போயிருக்காது. அதை நாம ஆழப்படுத்தி தூர் வாரணும். அப்புறம் மழை வந்தா தண்ணி தேங்கி நிக்கும்.
அட தாத்தா, நீங்க என்ன கனவுல இருக்கீங்களா? அந்த குளம் எப்பவோ வத்தி போச்சு. இப்ப போய் அதை சரி பண்ணி என்ன ஆக போகுது? வீண் வேலை.
தாத்தா சொல்றது சரிதான் கார்த்திக். முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நம்பிக்கையோட இறங்கி வேலை செய்யலாம்.
சரியா சொன்ன மாதிரி முயற்சி செஞ்சா எதையும் சாதிக்கலாம். என்ன மக்களே, நாம சேர்ந்து இந்த வேலையை செய்யலாமா?
கிராம மக்கள் அனைவரும் சம்மதித்தனர். ஆனால் கார்த்திக் மட்டும் தயங்கினான். அவனுக்கு முத்தையாவின் யோசனையில் நம்பிக்கை இல்லை. மறுநாள் காலை கிராம மக்கள் அனைவரும் கூடி வறண்ட குளத்தை சீரமைக்கத் தொடங்கினர். மண்வெட்டிகள், கடப்பாறைகள் சகிதம் அனைவரும் உழைத்தனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தங்கள் பங்கிற்கு உதவினர். சிலர் உணவு கொண்டு வந்தனர், சிலர் தண்ணீர் கொடுத்தனர்.
பாட்டி, இவங்கெல்லாம் வீண் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்காத காரியம்.
டேய் கண்ணு, ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்னு நாம முடிவு பண்ணக்கூடாது. நம்பிக்கையோட செஞ்சா கண்டிப்பா நல்லதே நடக்கும். நம்ம தாத்தாவுக்கு தெரியும் என்ன பண்றதுன்னு.
கிராம மக்கள் சோர்ந்து போய் அமர்கிறார்கள். இதுக்கு மேல தோண்ட முடியாது, பாறை வந்துடுச்சு என்று சலித்துக் கொள்கிறார்கள்.
பாத்தீங்களா தாத்தா, நான் அப்பவே சொன்னேன், இது ஆகாத காரியம். இயற்கை நமக்கு எதிரா இருக்கு. இந்த பாறைய உடைக்க மெஷின் வேணும், அதுக்கு ரொம்ப செலவாகும். இப்பவாவது என் பேச்ச கேட்டு கிளம்புங்க.
முத்தையா அமைதியாக அந்த பாறையை தொட்டுப் பார்க்கிறார்.
பாறை நமக்கு எதிரி இல்லப்பா. அதுக்கு அடியில தான் ஊற்று ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒருத்தன் கைவிட்டா அது பாறை. ஊரே ஒன்னா சேர்ந்து அடிச்சா அது வெறும் தூசி.
என்று சொல்லி முதல் அடியை சம்மட்டியால் கொடுக்கிறார். அந்த சத்தம் கிராமத்தையே அதிர வைக்கிறது. மதிய வெயில் சுட்டெரிக்கிறது. முத்தையா தாத்தா மயக்கமடையும் நிலைக்குச் செல்கிறார். ஆனால் கையில் இருக்கும் மண்வெட்டியை விடவில்லை.
தாத்தா, நீங்க போய் ஓய்வெடுங்க, நாங்க பாத்துக்கறோம்.
இல்ல மாரி, இந்த வருஷம் குளம் நிறையலன்னா அடுத்த வருஷம் இந்த ஊர்ல மனுஷங்க இருக்க மாட்டாங்க. ஏ உயிர் போறதுக்குள்ள இந்த மண்ணுல தண்ணி வரணும்.
இதை தூரத்திலிருந்து பார்க்கும் கார்த்திக் தன் கையில் இருக்கும் ஸ்மார்ட் போனை தூக்கி எறிந்துவிட்டு ஓடி வந்து தாத்தாவின் கையில் இருக்கும் மண்வெட்டியை தர சொல்லி கேட்கிறான்.
தாத்தா, அந்த மண்வெட்டியை கொடுத்துட்டு நீங்க ஓரமா உட்காருங்க. இப்போ இந்த கார்த்திக் இறங்குறான்.
கார்த்திக்கும் அவர்களுடன் சேர்த்து குளத்தை வெட்டுகிறான். திடீரென மின்னல் வெட்டுகிறது. ஆனால் மழை ஒரு சொட்டு கூட விழவில்லை. கார்த்திக் இப்போது மக்களிடம் பேசுகிறான்.
இவ்ளோ தூரம் வந்துட்டோம், இனி பின்வாங்க கூடாது. மழை வர்ற வரைக்கும் நம்ம தோண்டறதை நிறுத்தவே கூடாது.
திடீரென மழை வரத் தொடங்கியது. அது மெல்ல பெருமழையாக மாறுகிறது. குளம் மெல்ல மெல்ல நிரம்பும் போது ஊர் மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
தாத்தா, நான் படிச்ச புத்தகங்கள்ல இல்லாத ஒரு பெரிய பாடத்தை இந்த மண்ணும் நீங்களும் எனக்கு கத்து கொடுத்துட்டீங்க. டிகிரி வாங்குறது மட்டும் கல்வி இல்ல, நம்ம மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிக்கிறது தான் உண்மையான அறிவு.
இதுதான் பா நான் எதிர்பார்த்தது. நீயும் நம்ம கிராமத்தோட ஒரு கதிர்தான். வா, ஒன்னா சேர்ந்து இந்த நல்லூரை இன்னும் நல்லூரா மாத்துவோம்.
நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் கடின உழைப்பு இருந்தால் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளலாம். கிராமத்தின் எளிய வாழ்க்கையிலும் மனிதர்களின் அன்பிலும் அளவற்ற சக்தி இருக்கிறது.
என்ன தோழர்களே, கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுனீங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.